இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய முதல் நாள் நம்ம செய்ய வேண்டிய தீப வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லுங்களேன்.
பங்குனி மாதம் முதல் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை உத்திர நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. பொதுவா இந்த உத்திர நட்சத்திரத்திற்கு சங்கர நாராயணர் நட்சத்திரம் என்று பெயர். அப்படின்னா என்னன்னா 6 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ள வீட்டிலேயே இதை பண்ணலாம். இந்த பூஜை செய்பவருக்கு உரிய பலன்கள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிதுர் தோஷம் அப்படின்றது முழுவதுமாக நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால இதையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஞாபக மறதி இருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த உத்திர நட்சத்திரம் வரும் நாள்ல உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில உயர்வதற்கு பரிகாரம் செய்யக்கூடிய மாதம். இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, நல்ல வெற்றியை அடைவீர்கள்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் நம்ம கால் எடுத்து வைக்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய முதல் நாள் நம்ம செய்ய வேண்டிய தீப வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லுங்களேன்.
பங்குனி மாதம் முதல் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை உத்திர நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. பொதுவா உத்திர நட்சத்திரத்தின் அதிபதியாக யார் வருகிறார் அப்படின்னா சூரிய பகவான் வருகிறார். அப்போ சனி சூரியன் இந்த கிரக இணைவு இந்த நாளில் ஏற்பட்டிருக்கிறதுனாலே அரசு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடுபவர்கள் சிவபெருமானுடைய அருளை நாம முழுவதுமாக பெறுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த நாள் நமக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாது பொதுவா இந்த உத்திர நட்சத்திரத்திற்கு சங்கர நாராயணர் நட்சத்திரம் என்று பெயர். அப்படின்னா என்னன்னா சிம்ம ராசியையும் கன்னியா ராசியையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திரம். அப்போ சூரியன் புதன் இந்த இரண்டு கிரகத்தினுடைய ஒட்டுமொத்த பலனை நமக்கு முழுமையாக தரக்கூடிய நட்சத்திரமாக இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ சங்கரன் கோவிலில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணரை இந்த பங்குனி முதல் நாள், அதுவும் குறிப்பாக உத்திர நட்சத்திரத்தில் நாம சென்று வழிபடும் பொழுது ஆண் புத்திரம் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. இந்த ஆண் புத்திரம் சம்பந்தப்பட்ட நிலைகள் சிறப்பாக இருக்கும். அதே போல மேல்நிலை அரசு தேர்வுகளுக்கு, அதாவது IAS, IPS, TNPSC, TRB இந்த மாதிரியான தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருப்பவர்கள் இந்த நாளில் நீங்கள் சங்கர நாராயணரை வழிபட நன்று. சரி, வீட்டுல இந்த வழிபாட்டை எப்படி எடுத்துக்கிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு நாம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, சௌந்தரிய லகரியினுடைய 100வது ஸ்லோகம். இந்த 100வது ஸ்லோகத்தை உங்க வீட்டுல மணப்பலகைய நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுல மஞ்சள் நல்லா பூசி அந்த 100வது ஸ்லோகத்தை நீங்க யந்திரமாக வரைய வேண்டும். வரைந்து விட்டு அதற்கு அர்ச்சிக்கக்கூடிய மலராக ஒற்றை செம்பருத்தி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த ஒற்றை செம்பருத்தி 9, 54, 108 இந்த எண்ணிக்கையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சௌந்தரிய லகரியினுடைய 100வது பாடலுக்கு இணையான பாட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அபிராமி அந்தாதியினுடைய முதல் பாடல், அதாவது உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் அப்படின்னு இந்த ஒரு பாடல் வந்து ஆரம்பிக்கும். இந்த பாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாடி இந்த சௌந்தரிய லகரியினுடைய 100வது ஸ்லோகத்திற்குரிய எந்திரத்தின் மேல நம்ம ஒவ்வொரு செம்பருத்தி பூவாக அர்ச்சிக்கணும். இப்போ 9 முறை அந்த பாடலை நீங்க பாடுறீங்கன்னா 9 செம்பருத்தி பூக்களை அர்ச்சித்தா போதும். 100 முறை பாடுறீங்க அப்படின்னா 100 முறை அந்த பாடலை பாராயணம் செய்தாலும் நமக்கு அவ்வளவு நிறைவான பலனை அது கொடுத்தே தீரும். இதற்கு நெய்வேத்தியமாக கோதுமை அல்வா செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த உத்திர நட்சத்திரம் என்பது சூரியனுடைய முழு அனுகிரகத்தை பெறக்கூடிய நட்சத்திரம் இல்லையா? அதனால இந்த கோதுமை அல்வா அப்படின்றது இதற்கு ஒரு சிறந்த நெய்வேத்தியம். இந்த பூஜையை காலையில செய்யலாமா மாலையில செய்யறது நல்லதா அப்படின்னா காலையில் செய்வது சால சிறந்தது. கரெக்டா 6 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ள வீட்டிலேயே இதை பண்ணலாம். இந்த பூஜை செய்பவருக்கு உரிய பலன்கள் என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் புகழின் மீது, தலைமைத்துவ பதவிகளின் மீது, அதே போல அரசு, அரசாங்கம், அரசியல் இந்த நிலையிலெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் அடையணும்னு ஆசைப்படுறவங்க இந்த பூஜையை செய்யறது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயம். பூர்வீக சொத்து, குலதெய்வ அனுகிரகமின்மை, குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது அதிகப்படியான சண்டைகள், பிரச்சனைகள், இதனால் வந்து பங்காளிகள் வழியில் நிறைய பிரிவிருப்பவர்கள், பங்காளிகள் வழிகளால் சொத்து பிரச்சனையை தீர்வு காண முடியாதவர்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாடு செய்து முடித்த பிறகு இந்த கோதுமை அல்வாவை நீங்க யாருக்கு கொடுக்கணும்னா முதல்ல காக்கைக்கு வைத்து விட்டு அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா வயது முதிர்ந்த தந்தை வயது மதிக்கத்தக்க ஒருவருக்கு தானம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்கும் பொழுது அவருக்கு பகவத்கீதை புத்தகம், குடை, அதே போன்று ஒரு சோடி செருப்பு, இதெல்லாம் சேர்த்து இதை வந்து தானமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிதுர் தோஷம் அப்படின்றது முழுவதுமாக நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால இதையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதற்கு அடுத்தபடியா ஞாபக மறதி இருக்கக்கூடிய குழந்தைகள், ஞாபக மறதி இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த உத்திர நட்சத்திரம் வரும் நாள்ல உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஏலக்காய் மாலை 108 பன்னீரில் ஊற வைத்து, ஊற வைத்துனா ஒரு 5 மினிட்ஸ் நீங்க ஏலக்காய் அதில் போட்டா போதும். அது நன்றாக என்ன பண்ணணும்னா அந்த தோல் வந்து லேசான தன்மைக்கு மாறும். இதை 108 மாலையாக கோர்த்து அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணி நீங்க படிப்புல நல்ல வெற்றி பெறணும்னு வேண்டுனாலும் நல்ல பலன். இல்லைங்கய்யா எங்க ஊர்ல விஷ்ணு கோவில் தான் இருக்குது, ஹயக்ரீவர் இருக்காரு, இதை நாங்க செய்யலாமான்னா தாராளமா விஷ்ணு பெருமாளுக்கும் செய்யலாம், ஹயக்ரீவருக்கும் செய்யலாம். அதிலும் எந்த விதமான தவறும் கிடையாது. தாராளமா செயல்படுத்துறதன் மூலம் நினைவாற்றல் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதற்கு அடுத்தபடியா ஆண்மை குறைவு உள்ளவர்கள், அதாவது நிறைய ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் மருத்துவம் எடுத்தாலும் உடல்ல வந்து பாத்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, அதிக மன அழுத்தம், இதனால வந்து பாத்தீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய ஆண்மைத்தன்மை வந்து குறைவாக இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு தீர்வளிக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது இந்த உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் வரும் நாள்ல குழந்தை பேறு இல்லாதவர்கள், ஆண்கள் உடல் பலகீனமாக இருப்பவர்கள் சிவனாலயத்தில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா பால், பழம், மல்லிகை பூ அம்பாளுக்கு வந்து நீங்க வந்து தானம் வழங்கிட்டு நீங்க அந்த பள்ளியறை பூஜையை பார்க்கும் பொழுது உங்களிடத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கிறத கண்கூடா உணர்வீங்க. உத்திர நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டு உங்கள் உடல் பலமாகணும்னு நீங்க மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த நோயிலிருந்து விரைவில் நிவாரணமும் நீங்கள் அடைந்து நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். ஆகையினால் இந்த பங்குனி உத்திர முதல் நாளில் இந்த வழிபாடுகள் எல்லாம் நீங்க உங்க லைஃப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கும். அன்னைக்கு கட்டாயமா நீங்க தானம் அளிக்க வேண்டியது கோதுமை அல்லது கோதுமை அல்வா. வழிபாடு செய்பவர்கள் கோதுமை அல்வாவா பண்ணலாம். இல்லைங்கய்யா எங்களால வழிபாடு செய்ய முடியல, அன்னைக்கு நாங்க வேற என்ன பண்ணலாம்னா அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் ஏழைகளுக்கு வந்து குடை செருப்பு தானம், கோதுமை தானம் கொடுத்தால் இந்த பங்குனி உத்திரத்தின் முதல் நாள் நல்ல வெற்றியை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ ஆகையினால இந்த மாதம் என்பது முழுவதுமாக வந்து திருமண விஷயங்கள் அனுகூலம் நிறைந்த மாதம், திருமண தடைக்கு பரிகாரங்கள் செய்யக்கூடிய மாதம், வாழ்க்கையில உயர்வதற்கு பரிகாரம் செய்யக்கூடிய மாதம். இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, நல்ல வெற்றியை அடைவீர்கள்.
ரொம்ப அழகா தெளிவா வழிபாட்டின் சிறப்பு அம்சங்கள் பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஸோ இந்த வாஸ்து வகுப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாஸ்து நீங்களும் கத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.